சிவாய நம. திருச்சிலும் வாழ்க வளமுடன். உங்கள் சக்திஜெய் திருநீலகண்ட நமச்சிவாயே. இறைவன் படைப்பில் மகிழ்ச்சி, ஆனந்தம், சந்தோஷம் இது மட்டும்தாங்க இருக்க தவிர வேறு எதுவுமே இறைவன் தவறாக படைக்கலை. மனிதனுடைய ஆறாவது அறிவு இந்த சிந்தனைன்ற பேரில் அதிகமாக சிந்தித்து குறுக்கு வழி நிறைய தவறான விஷயங்கள் செய்து துன்பத்தை அவனே விளைவிச்சுட்டு அந்த துன்பத்திலேருந்து மீள முடியாத நிறைய கஷ்டங்கள், துயரங்கள் இதெல்லாமே மனிதன் தன்னைத்தானே ஆட்கொண்டுட்டு அனுபவிச்சிட்ருக்கான். அது மட்டும் இல்லாத மற்றவங்களுடைய நிம்மதியும் கெடுத்து தன்னுடைய நிம்மதியும் கெடுத்து வாடுற வாழ்க்கை இன்பமான விஷயத்துலேருந்து எவ்வளோ தூரம் விலகி போய் இருக்குன்றது காலம் கடந்த பிறகு தான் நம்மளால் உணர முடியும்னு புரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. இறைவன் படைத்த மகிழ்ச்சியான வாழ்க்கையில் நம்மளும் மகிழ்ச்சியாக இருந்து மற்றவங்களும் மகிழ்ச்சியாக வச்சுருக்கும்போது ஆனந்தமான வாழ்க்கையாக இருக்குன்றது யாராலும் உணர முடியலைங்க. கெடுவான் கேடு நினைப்பான் அப்படின்வாங்க. அந்த மாதிரிங்க எந்த ஒரு நல்ல விஷயமும் அதுக்கு தகுந்த பலாபலனை நிச்சயமாக தரும். தவறான விஷயம் செய்யும்போது அதுக்கு தகுந்த பலாபலனையும் அது தரும்னு உணர்ந்து புரிஞ்சால் போதுங்க. இது நம்மளோட முடியாதுங்க, நம்ம சந்ததியும் தொடரணும். ஒரு வினாடி யோசித்தா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. அடுத்த சந்ததிகள் வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி திருநீலகண்ட நமச்சிவாயம்.